ஹாய், ஹலோ, வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் நான்கு வெங்காயம், நான்கு தக்காளி, கூடவே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, புதினா, ரெண்டு பச்சை மிளகாய், பத்து பல்லு பூண்டு, ரெண்டு ரெண்டு ஒரு விரல் அளவு இஞ்சி, அதை நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறோம். நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துக்கிறேன், பாஸ்மதி ரைஸு. அதை நான் நல்லா கழுவி ஊறவும் வச்சுட்டேன். ஒரு ரெண்டு முறை மூணு முறை கழுவிட்டு ஊற வைங்க. அரை குறைஞ்சது அரை மணி நேரமாவது ஊறணும். நான் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், தக்காளியும் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பிரியாணிக்கு அப்படி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு தேவையான மசாலா ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு வந்து ஸ்டாரு, இப்போ ஒரு அஞ்சு ஏலக்காய், ஜாதிபத்திரி, கல்பாசி, பட்டை, லவங்கம், இதெல்லாம் நான் வந்து தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போது ஸ்டவ்வில் வந்து நான் குக்கரை வச்சுட்டேன். குக்கரில் வந்து நான் வந்து நெய்யை நெய் வந்து ஒரு டென் டேபிள் ஸ்பூன் வந்து நெய் வந்து நான் போடுறேன். உங்களுக்கு எண்ணெய் வேணும்னாலும் வந்து நீங்கள் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சன்ஃப்ளவர், கோல்டு வின்னர் இந்த மாதிரி வாசனை இல்லாத எண்ணெயாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்போ தான் வந்து பிரியாணியில் ஸ்மெல் வராமல் இருக்கும். இந்த வந்து செக்கெண்ணெய், கடலை எண்ணெய் இதெல்லாம் வந்து ஸ்மெல் வரும், அதை பயன்படுத்தாதீங்க. இப்போ மசாலாலாம் நெய்யில் ஆட் பண்ணிட்டேன் நான். நமக்கு நடுவில் நெய் இன்னும் தேவைப்பட்டாலும் நம்ம போட்டுக்கலாம். நான் இப்போ தேவையான அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன் நான். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். இப்போது பச்சை மிளகாலாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம், வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா டீப் ஃப்ரையாக நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறோம். இந்த வெங்காயம் எப்படி வறுபடணுன்னா, எந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணணுன்னா பொன்னிறமாக வரணும். இப்போது வெங்காயம் வதங்குறதுக்கு நான் ஒரு பிங்க் சால்ட்டு ஒரு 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 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட்டு பார்த்து தேவையான உப்பு நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த வெங்காயம் பொன் வறுவலாக வந்துடுச்சு. நல்லா டீப் ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த மாதிரி வரணும். இப்படி வந்துட்ட பிறகு நான் சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். ஒரு ஒன்றரை table spoon chilli Kashmiri chilli powder add பண்ணுறேன். இது கொஞ்சம் காரம் இருக்காது, கலர் கொடுக்கும். அதனால் நான் காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சில்லி பவுடர் இப்போவே எதுக்கு நம்ம போடுறோன்னா, பிரியாணிக்கு கலர் போட வேண்டாம். கலர் வேணால் இப்படி இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சில்லி பவுட்ரு ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு கலர் வரும். அதனால தான். இப்போது நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் நான் போட்டு வதக்கிக்கிறேன். கூடவே புதினா கொத்தமல்லியை சேர்த்து போட்டுக்கலாம். வதங்கிடத்தோட பொடியை கட் பண்ண புதினா கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கலாம் நம்ம.
போட்டு நல்லா வந்து நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகணும். நல்லா சிம்மில் வச்சுட்டு கூட நீங்கள் மூடி வச்சு அப்பப்போ வதக்கி விடுங்க. அந்த தக்காளி இருக்கிற இடம் தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். கூட வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பிரியாணி மசாலா வச்சுருக்கேன். அது வந்து நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். இது கொஞ்சம் டேஸ்ட்டும் கொடுக்கும், வாசனையும் கொடுக்கும். நல்லா வாசனை கமகமான வரும் இந்த பிரியாணி மசாலா. இது ஒன்றும் இல்லைங்க, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது மூணுத்தையும் நம்ம எடுத்து அரைச்சி போட்டுக்கிறோம், அவ்வளோதான். அதுதான் மசாலா. பட் நல்ல ஸ்மெல் கொடுக்கும். இப்போ நல்லா நம்ம வதக்கிட்டு இப்போ நான் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் எதுக்கு நம்ம சேர்க்குறோன்னா, நம்ம சிக்கன் சிக்கனோ மட்டனோ நல்லா வேகணும் அப்படின்னா தயிர் சேர்த்து வேக வச்சா தான் நல்லா வேகும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும் அந்த தயிர் போட்டு வேக வைக்கிறதுனால. அதனால் நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நல்லா பாருங்கள், வதக்கி வதக்கி விட்டு இந்த தக்காளி இருக்கிற இடம் தெரியல, அந்த அளவுக்கு வதங்கணும். அடி பிடிக்காமல் நீங்கள் வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நான் வந்து சிக்கன் ஆட் பண்ணுறேன். இது வந்து நாட்டுக்கோழி ஒரு கேஜி. நாட்டுக்கோழின்னும் போது வந்து சிலது முத்தலாக இருக்கும், சிலது இளங்கறியாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுங்கள், நீங்கள் இளங்கறியாக இருந்துச்சுன்னா ஒரு ஆறு விசில் போதும். முத்தின கறியாக இருந்ததுன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து விசில் வச்சாகணும். பாருங்கள், நல்லா வதங்க வதங்கிடுச்சு. நல்லா வதங் வதக்கணும். இந்த மசாலாவில் போட்டு சிக்கனை போட்டு நல்லா வதக்கி தண்ணி விட்டு குக்கரில் தண்ணி வந்து நான் ரெண்டு டம்ளர் ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். அதில் நான் ஒரு டம்ளர் தண்ணி இப்போவே ஊற்றிட்டேன். ஏன்னா வந்து நம்ம மூடி வச்சு வேக வைக்கும்போது பத்து விசில் விடும்போது அடி பிடிச்சிரும் கொஞ்சம் வந்து கெட்டியாக இருந்துச்சுன்னா. அதனால் நான் தண்ணி விட்டுட்டேன். நீங்கள் அரை டம்ளர் தண்ணி கூட போட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி ஒரு பத்து விசில் நான் விட போகிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கம்மியாக கூட வச்சுங்க. ஏன்னா கறி வந்து கொஞ்சம் பஞ்சு பஞ்சாக ஆகிடும். நான் வந்து என் குழந்தைங்களுக்காக நான் வந்து டைஜஷன் ஆகாதுன்னு சொல்லி கொஞ்சம் பஞ்சு பஞ்சாக இது பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வேகலைன்னா நல்லா இருக்காது குழந்தைங்களுக்கு. மிச்சம் உள்ள இன்னும் ஒரு டம்ளர் தண்ணியும் நான் ஊற்றிட்டேன். ஊற்றி அதை நல்லா கலரி விட்டு கொதி வந்ததும் நம்ம அரிசியை போடலாம். பாருங்கள், கலர் நல்லா கலர் வந்திருக்கு. இது கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம அரிசியை போட்டுப்போம். இது சிக்கன் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் முன்னாடியே எடுக்கணும்னா ஒரு ஆறு விசில் ஏழு விசில் விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். நான் வந்து என் குழந்தைங்களுக்கு வேகாத கொடுக்கக்கூடாதுன்ற பயத்தில் நான் வந்து கொஞ்சம் ஒரு பத்து விசில் வச்சு கொஞ்சம் நல்லா பஞ்சாக வெந்த மாதிரி இருக்கட்டும்னு நான் கொடுத்துருக்கேன். நான் வந்து ஒரு பத்து விசில் கொடுத்தேன். இப்போ அரிசி வந்து நம்ம தண்ணி வடிச்சிட்டு அரிசியை போட்டுக்கலாம்.
அரிசி எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. மசாலாலாம் மிக்ஸ் ஆகணும். அதே சமயம் நீங்கள் ம மிக்ஸ் பண்ணலைன்னா சிக்கனெல்லாம் அடியில் போய் நின்றுடும். அதனால் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது போட்டு லைட்டாக கொதி வந்ததும் நம்ம லெமனை புழிஞ்சிட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. இப்போ உங்களுக்கு நீங்கள் காரம் உப்பு எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. போடணுன்னா இப்போவே கொஞ்சம் போட்டுருங்க. நீங்கள் காரம் பத்தலை உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் இந்த சமயத்தில் போட்டுங்க. இதுக்கு வந்து எப்படின்னா நம்ம காரம் நம்ம தொண்டையில் உரைக்கணும். அப்போ கரெக்டான காரம் இருக்குதுன்னு அர்த்தம். உப்பு நம்ம நாக்கில் தெரியணும் அந்த டேஸ்ட்டு. காரம் வந்து தொண்டை வரைக்கும் உரைக்கணும். நான் வந்து கொஞ்சம் கம்மியாகவே தான் போடுவேன். பச்சை மிளகாலாம் நான் வந்து கொஞ்சம் இன்னுமே இன்னும் நாலஞ்சு பச்சை மிளகா போடலாம். ஆனால் வந்து குழந்தைங்களுக்கு ஆகாதுன்றதுனால நான் ரெண்டு பச்சை மிளகா டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கேன். இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரே விசில் தான் விடணும். குக்கரை மூடி வச்சு பாருங்கள், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் நம்ம ஆற விட்டு எடுத்தோம்னா நல்லா உதிரி உதிரியாக வரும், சூப்பராக இருக்கும். ஒரு டம்ளர் அரிசி பிரியாணிக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினாவே போதும், கரெக்டாக இருக்கும். ஒரே விசில் தான் விடணும், அதுக்கு மிச்சம் விசில் விடாதீங்க, ரைஸ் குழஞ்சிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதோட இந்த பிரியாணியை வெங்காய பச்சடியோடு சேர்த்து நம்ம பரிமாறிக்கலாம். இப்போ சாப்பிட ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சா நீங்களும் இந்த பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.